வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க.
ஒரு சின்ன சந்தேகம். இப்ப என்ன பாத்துக்கிட்டீங்கன்னா, எங்க அப்பா இருக்காங்கல்ல, எங்க அப்பா பேர்ல வந்து பட்டா இருக்கு.
ம். சரி
ஆனா பத்திரம் எதுவுமே கிடையாது.
சரி.
ஏ ரிஜிஸ்டர் இருக்குல்ல, அந்த ஆ பதிவேடுலயும் எங்க அப்பா பேரும் இல்லை, என் தாத்தா பேரும் இல்லை, வேற ஒருத்தவங்களோட பேர் இருக்கு.
ஆமா. சரி சரி
அதாவது எங்க தாத்தாவோட அண்ணங்க பேர்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
சரி
இப்போ இந்த பட்டா வச்சு என் பேர்ல பத்திரம் போட முடியுமா? ஏன்னா எங்க அப்பாவுக்கு இது வரைக்கும் பத்திரமே கிடையாது, பூர்வீக சொத்து.
சரி.
அப்போ இந்த பட்டா வச்சு என் பேர்ல பத்திரம் போடணும்னா அதுக்கு என்ன நடைமுறை? கொஞ்சம் புரியுற மாதிரி ஈஸியா சொல்லுங்க.
சரி. இப்போ நண்பர் கேட்ட கேள்வி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது அவருடைய அப்பா பேர்ல பட்டா இருக்கு, ஏ ரிஜிஸ்டர்ல பேர் இல்லை. அதாவது அவங்க தாத்தாவோட பேரு இவங்கெல்லாம் இருக்குது, இவங்களுடைய அப்பா பேர் இல்லை. ஆனா எங்க அப்பா பேருக்கு பட்டா வந்துருச்சு, முன்னாடி எதுவும் பத்திரமும் இல்லை. அப்ப இதை வச்சு பத்திரம் பதியலாமான்னு கேட்டிருக்காப்புல. பட்டா அப்படின்றது வருவாய்த்துறை கொடுக்கக்கூடிய ஆவணம். அப்படின்னா இவருக்கு அந்த இடத்துக்கு உரிமைதாரர் ஆயிடுறாரு. இந்த பட்டாவின் அடிப்படையில் ஒரு சொத்தை பதிவு பண்ணிக்கலாம், அவருடைய வாரிசுகள் கொடுக்கலாம், அல்லது வேற யாருக்கும் விற்பனை செய்யலாம். முழு அதிகாரமும் அவருக்கு இருக்குது. இப்ப ஏ ரிஜிஸ்டர்ல பேர் இல்லை அப்படிங்கிறதுக்கும் பட்டா இருக்கிறதுக்கும் சம்பந்தமே கிடையாது. ஏ ரிஜிஸ்டர் அப்படின்னா இதுக்கு முன்னாடி காலத்துல சொத்து யாருடையதுங்கிறத அப்போ ஒரு சர்வே பண்ணாங்க. அப்ப பண்ணும்போது இன்னார் மகன் இன்னாரு, இன்னும் சொல்ல போனா இந்த சாதி அப்படிங்கிறதையும் அந்த ஏ ரிஜிஸ்டர்ல சேர்த்து எழுதிட்டு இருந்தாங்க. அப்போ இன்னார் கொடுக்குற போது அவருடைய வாரிசுகள், அப்ப அவருடைய எங்க அப்பா சொத்து, எங்க தாத்தா சொத்தோடைய வாரிசுகள் எழுதிட்டு வந்தாங்க. இப்ப ரீசெண்டா வரக்கூடிய இதுலலாம் ஏ ரிஜிஸ்டர் இல்லாமனாலும் அனுபவத்து அடிப்படையில இவ்வளவு வருஷத்துல நான் இருக்கிறேன், எங்களோட அப்பா சொத்து தான் இது அப்படிங்கிறத காமிச்சு, எங்க தாத்தா சொத்து தாங்கிறத காமிச்சு, அதுக்கப்புறமா பிஓ மூலமா பட்டா வாங்கிக்கிறாங்க. இந்த பட்டா வாங்கிட்டீங்க அப்படின்னு சொன்னாலே அந்த பட்டாவில் இருக்கிற சொத்துடைய அளவுபடி உங்களுக்கு உரிமை ஆயிருது. அந்த அளவு சொத்தை நீங்க இன்னொருத்தருக்கு விற்பனை செஞ்சிடலாம். இப்ப இந்த நண்பர் கேட்கிற போது ஒரு கேள்வி கேட்டாங்க, எனக்கு முன்னாடி எந்த பத்திரமும் இல்லை, இப்ப இந்த பட்டா மட்டும் தான் எனக்கு ஆவணமா இருக்கு, இந்த பட்டா வச்சு பதிலாம கேட்டீங்கன்னா பட்டாவே வருவாய்த்துறையோட இறுதி ஆவணமா இருக்கிறதுனால இந்த முன்பத்திரங்கள் அப்படிங்கிறது மூலப்பத்திரங்கள் உங்களுக்கு எதுவுமே தேவை கிடையாது. இதை நீங்க அப்படியே இன்னொருத்தருக்கு விற்பனை செய்யலாம், அல்லது நீங்க உங்களுடைய வாரிசுகளுக்கு கொடுக்கலாம். அப்ப இந்த பத்திரத்துக்கு எது மூலப்பத்திரமா இருக்குன்னு கேட்டீங்கன்னா பட்டாவின் அடிப்படையில் தான் சொத்து வந்திருக்கிறது, பட்டா தான் மூலம். இப்ப அடுத்து போடக்கூடிய ஒரு டாக்குமெண்ட் இருக்குல்ல, அந்த டாக்குமெண்ட் தான் மூலப்பத்திரமா இருக்கும். சரி, இந்த கேள்விக்கு உங்களுக்கு தெளிவான பதில் புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இது பத்தி மேல ஏதாவது சந்தேகங்கள் இருக்குன்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிட்டு வந்து உங்கள்ட்ட கண்டிப்பா சொல்றேன். நன்றி.